சினிமாவை நேசிக்கும் நேச நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1936ஆம் ஆண்டு முதல் வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படங்கள் மீராபாய் மற்றும் ரத்னாவளி என்ற இரண்டு படங்களாகும். முதலில் மீராபாய் படத்தினை பற்றி பார்ப்போம். மீராபாய் 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெண் ஆன்மீகவாதி, கவிஞர் என்ற பல சிறப்புகளுடன் கடவுள் கண்ணனை காதலித்த மண்ணுலக மங்கை என்று புராணங்கள் சொல்கின்றது. இந்த மீராபாயின் வாழ்க்கையை வட இந்திய நாடகங்கள் மிக அற்புதமாக நடத்தி வெற்றி பெற்று மௌன படங்களாகவும் எடுக்கப்பட்டு அதிலும் வெற்றியை பெற்றிருப்பதை அறிந்த சென்னையின் புகழ்பெற்ற பட கம்பெனியான சீனிவாசா சீனிடோன் என்ற பட நிறுவனம் மீராபாயின் வாழ்க்கை வரலாற்றை படமாக்க முடிவெடுத்தது. மீராவாக தமிழ் பேசும் நடிகைகள் பலர் நடிக்க விருப்பம் தெரிவித்த போதிலும் மீராபாய் வேடத்திற்கு அவர்கள் பொருந்தவில்லை என்பதே உண்மை. அதனால் இப்படத்தின் இயக்குனர் ஏ. நாராயணன் அப்போது பல படங்களில் நடித்து வந்த வட இந்திய நடிகையான டி.வி. ராஜசுந்தரி பாயை மீராபாயாக நடிக்க வைத்து படப்பிடிப்பை தொடர்ந்து விரைந்து முடித்தார்கள். 14,000 அடியில் எடுக்கப்பட்ட மீராபாய் திரைப்படத்தில் C.V.V. Panthulu, T.S. Santhanam, Joker Ramu, Gopal, Angamuthu, Krishnaveni ஆகியோர் நடித்து வெளியான இந்த படம் சுமாராகவே ஓடியிருக்கிறது. இருந்தாலும் தமிழில் வெளியான முதல் மீரா படம் இதுதான் என்ற பெருமையை பெற்ற இந்த படம் பிறகு நமது தமிழ் மொழியிலேயே இரண்டு தடவை எடுக்கப்பட்டுள்ளது. அதை அந்தந்த வருடங்களில் விரிவாக பார்ப்போம். இனி ரத்னாவளி என்ற படத்தினை பற்றி பார்ப்போம். வட இந்திய ஹர்ஷவர்த்தனர் எழுதிய ரத்னாவளி என்ற காப்பியத்தை அடிப்படையாக வைத்து பம்மல் சம்பந்தனார் எழுதிய திரைக்கதை தான் இந்த திரைப்படம். கதைக்கரு என்னவென்றால், கௌசாம்ப நாட்டு மன்னருக்கும் இலங்கையின் அரசி ரத்னாவளிக்கும் ஏற்பட்ட காதலை பற்றிய கதைதான் இது. கதையின் முடிவு ஒரே அரசனை ஒன்றுவிட்ட சகோதரிகள் இருவரும் மணந்து கொள்கிறார்கள். அதன் பின்பு நடக்கும் சம்பவங்களின் கோர்வைதான் இந்த திரைப்படத்தின் கதை. இக்கதையை தமது இரண்டாவது தயாரிப்பாக ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் தனது சரஸ்வதி டாக்கீஸ் என்ற பட நிறுவனத்தின் சார்பாக படமாக்க முடிவு செய்து வட இந்திய இயக்குநரான பிரபுல்லா கோஸ் என்பவரை நியமித்தார். இத்திரைப்படம் 1935ஆம் ஆண்டு இறுதியில் தொடங்கப்பட்டது. பல காரணங்களால் படப்பிடிப்பு முடிக்கப்பட்டு 1936ஆம் ஆண்டு வெளியானது. இந்த ரத்னாவளி திரைப்படம் பெரிய அளவில் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி பெறவில்லை. ஆனாலும் நகைச்சுவை காட்சிகளுக்காக பெரிய வரவேற்பை பெற்றது. தென்னாட்டு சார்லி சாப்ளின் என்று போற்றப்பட்ட சி.எஸ். சாமண்ணா, பப்பூன் சண்முகம் இருவரும் நகைச்சுவையில் அசத்தினார்கள்.
பாபநாசம் சிவன் அனைத்து பாடல்களையும் பாடி இசை அமைத்திருந்தார். இதில் MR Krishnamurthy, PS Ratnabai, C Panchu, PS Saraswathibai, TA Madhuram, TN Meenakshi ஆகியோர் நடித்து திரைக்கு வந்தாலும் கூட்டமின்றி திரையரங்குகள் விரிச்சோடி காணப்பட்டன. உடனே பம்மல் சம்பந்தனார் பப்புன் சண்முகம் மற்றும் முக்கிய கலைஞர்களுடன் பாபா ராவியன் டாம ராவியன் என்ற நகைச்சுவை குறும்படத்தை எடுத்து இப்படத்துடன் இணைத்து வெளியிட வைத்தார். அதன் பிறகு நகைச்சுவைக்காக இந்த படம் ஓரளவு ஓடியிருக்கிறது. இனி தொடர்ந்து இதே 1936ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.